வாழும் தெய்வீக Palani குங்கும கிருத்திகா. நம்ம வந்து லாஸ்ட் வீடியோல வித் ஆயிலுக்கு என்ன யூசஸ் இருக்கு, வித்தவுட் ஆயிலுக்கு என்னென்ன யூசஸ் இருக்கு, என்னென்ன டிஃப்ரென்ஷியேட் இருக்கு அப்படிங்கறத வந்து நம்ம பார்த்திருப்போம். என்ன சாமி? ஐயா தாத்தா வாங்க. இவர் தான் நம்ம ஐயா தாத்தா. ஐயா தாத்தா வந்துட்டு நமக்கு மூலிகையெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுப்பாரு. இன்னைக்கு ஐயா என்னென்ன மூலிகையெல்லாம் கொண்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கறத ஐயா கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஐயா, இன்னைக்கு என்னென்ன மூலிகை கொண்டு வந்திருக்கீங்க?
இது முள்ளு முருங்கைமா, முள்ளு முருங்கை தழை.
முள்ளு முருங்கை. ஓகே.
ம் ரெண்டாவது வந்து கும்முட்டிக்காய்.
ஆ ஆ தும்மட்டிக்காய்.
ம் கும்முட்டிக்காய்.
ஓகே, தும்மட்டிக்காய் கூட கொண்டு வந்திருக்கிறாருங்க நம்ம ஐயா.
ஆமாங்க. இது வந்து
ம் ம் தும்மட்டிக்காய். ஆ, அடுத்தது
நிலை ஆவரை.
ஆ நில ஆவாரை கொண்டு வந்திருக்காரு.
நிலை ஆவரைங்க.
ஓகே.
நிலை ஆவரைங்க.
ம் நில ஆவாரை. அடுத்தது வில்வத்தலை.
இது வந்து வில்வம், வில்வ இலைகள்.
ஓ சூப்பர், வில்வம். அடுத்ததுங்க ஐயா?
அடுத்தது நாளைக்கு.
ஆ, ஆகாச கருட கிழங்கு அது.
ஆமாங்க.
ஆ ஆகாச கருட கிழங்கு கூட காமிமா. ஆகாச கருட கிழங்கு எவ்வளவு அழகா சைக்கிள்ல தொங்க விட்டுருக்காரு பாருங்க. ஆகாச கருட கிழங்கு கூட கொண்டு வந்திருக்காரு. அடுத்த வீடியோல நம்ம ஐயா தாத்தா கொண்டுட்டு வந்திருக்க இந்த மூலிகைகள்லாம் என்ன என்ன, ஆஹ் இந்த மூலிகைகள்லாம் என்ன என்ன, இந்த மூலிகைகளோட பன்மைகள் என்ன, நன்மைகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாமா?
மூலிகை. ஆமாங்க, பூரா மூலிகை தானுங்க.
ஆனா இந்த வீடியோல இல்ல, நெக்ஸ்ட் வீடியோல வாங்க பார்க்கலாம்.
ஆ பார்க்க.